நேயர்களே, குபேரன் இந்த வாஸ்து எபிசோடில் சில விஷயத்தை கவனிக்க வேண்டிய, சில விஷயத்தை ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயம். குபேரன் உடைய அந்த சிலை லாஃபிங் புத்தாஸ் நம்ம வீட்டில் வைக்கலாமா? பெரிய கான்ட்ரவர்சி. நான் சொல்கிறதுனால உங்களுக்கு எல்லாருக்கும் மன கஷ்டம் இருக்கும். ஃபஸ்ட்டு கவனிக்க வேண்டும். இந்த குபேரன் யாராவது பார்த்தீங்களா? குபேரன் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? குபேரன் அந்த காலத்தில் ராவணனுடைய தம்பி. அவருக்கு குபேர பதவி வழங்கப்பட்டது. இப்பொழுது என்ன செஞ்சிருக்காங்க, நம்ம நாட்டில் வியாபாரம் தந்திரமாக மாறிடுச்சு. சைனாக்காரங்க குபேர பொம்மை என்று சொல்லி ஃபேன்ஷியுடைய லாஃபிங் புத்தா பல ஆயிரம் கோடிக்கு இந்தியாவில் நம்ம ஆளுங்க வாங்கி விற்றுட்டாங்க. வீட்டில் பணம் இல்லை. ஒருத்தர் 3000க்கு ஒரு லாஃபிங் புத்தா வாங்கிட்டு கடையில் வச்சிரு. கடையில் போனால் வியாபாரம் இல்லை சார், இதை விற்றா, இந்த திசையில் வச்சா எங்களுக்கு பணம் வந்து சேரும் அப்படின்ட்டாங்க. எதுக்குப்பா இந்த செலவை பண்ண அப்படின்னு. இவருக்கு பெருசாக தொப்பை இருக்குது, அந்த தொப்பை மேலே கையை சுற்றுங்க அப்படின்னாங்க, அதனால் பணம் வந்து சேரும். ஏன்பா நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகர் தொப்பையில் கையை சுற்றுனா பணம் வராதா? விநாயகர் தொப்பை இருக்கு இல்லையா, அவருக்கு ஒரு கல் சிலை வாங்கி அதில் சும்மா சுற்றுங்க, தத்திரம் எல்லாமே ஒளிஞ்சு போயிடுமே, பிரச்சனை ஒளிஞ்சு போயிடுமே. குபேரன் ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? ஃபேன்ஷூவில் அது ஒரு சப்ஜெக்ட், அந்த சப்ஜெக்டில் அதை வியாபாரமாக கன்வெர்ட் பண்ணி விட்டாங்க. அந்த வியாபாரமாக கன்வெர்ட் பண்ணி விட்டனால the subject of வாஸ்துவில் குபேரனுக்கு எந்த இடமும் கிடையாது. குபேரன் என்று சொல்லும் பொழுது லாஃபிங் புத்தாவுடைய ஒரு கோயிலும் கட்டிட்டாங்க நம்ம ஆளுங்க. அதுக்கும் போகிறாங்க, அங்கே போய் பூஜை பண்ணால் பணம் வந்து சேரிடும். விநாயகரை கும்பிடுங்க, உங்கள் குல தெய்வத்தை கும்பிடுங்க, பணம் வந்து சேரும். வாஸ்துவில் குபேரன் என்று கும்பிட வேண்டிய எந்த புக்கிலையும் எங்கேயும் ஒரு சப்ஜெக்டே கிடையாது. குபேரன் இப்பொழுது நம்ம சொல்கிற குபேரன் லாஃபிங் புத்தா, இது ஃபேன்ஷூ. ஃபேன்சி சைனாவுடைய வாஸ்து, அதில் சொல்கிறது இதை வச்சா பணம் வந்து சேரும். நான் பார்த்து பல ஆயிரம் வீட்டில் ஒரு 1000 பேராவது ஃபேன்சி இந்த புத்தாவை கண்டிப்பாக வாங்கியிருக்காங்க ஒரு காலத்தில். ஆனால் பணம் வந்து சேரல, கடன் தான் வந்து சேர்ந்துருக்கு. பெருசாக சில பேர் 5000 10,000க்கெல்லாம் பொம்மை வாங்கி வச்சுருக்காங்க. பொம்மை அதை நீங்கள் கும்பிடக்கூடாது, அது பிரச்சனையை கொடுக்கும். சில பேர் அதுலேயும் வெரைட்டிஸ் ஆஃப் புத்தாஸ் இருக்குது, வெரைட்டிஸ் ஆஃப் லாஃபிங் புத்தா இருக்குது. அது இந்த இடத்துல விற்றா பணம் வரும், அந்த இடத்துல விற்றா பணம் வரும் அப்படின்வாங்க. பணம் கண்டிப்பாக கடுமையாக உழைச்சாதான் வரும். அந்த புத்தாவுடைய வயிற்றுல கை சுத்தினா பணம் வர்றதோ, வடக்கில் வச்சு, நானும் படிச்சிருக்கேன், வடக்கில் வச்சா வீட்டில் வெளியிலேருந்து வந்து டோர்லேருந்து வரும்போது ஆப்போசிட்டில் இருந்தால் பணம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பணம் வந்து சேரலை. பல பேர் கடையை மூடிட்டாங்க தவிர பணம் வந்து சேரலை. அதனால் என்னுடைய கான்செப்டில், என்னுடைய வாஸ்து சப்ஜெக்டில், நாங்கள் வேதிக் வாஸ்துவில் எந்த இடத்துலையும் லாஃபிங் புத்தாவுடைய சப்ஜெக்டே கிடையாது. இது குபேரன் என்று சொல்லும் பொழுது குபேரனுடைய எந்த வீட்டிலையும் பூஜை செய்யக்கூடாது. வேதம் சாஸ்திரம் சொல்லுகிறது. லக்ஷ்மியை தான் பூஜை செய்யலாம் தவிர குபேரனுடைய யந்திரத்தை தான் பூஜை செய்ய வேண்டும் தவிர குபேரன் படன் வீட்டில் இருக்கக்கூடாது. ஏனென்றால் ராட்சச ஜீவ அப்படின்னு அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. அதை வந்து அரக்கர்கள் என்று சொல்லுவோம். அவர்களுடைய குபேரன் என்று சொல்லுவவர் ராவனுடைய தம்பி, ராவணன் அரக்கன். அவருடைய குடும்பத்தில் சேர்ந்தவர்களை நம்ம வீட்டில் வச்சு பூஜை செய்யக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்கலுங்க, லாஃபிங் புத்தாவா குபேரனா? குபேரன் என்று சொல்லும் பொழுது பழைய கால கோயிலெல்லாம் போய் பாருங்க, சில இடத்துல குபேரனுடைய சிலை இருக்குது கோவிலில். ஆனால் வீட்டில் வச்சு கும்பிடணும் எந்த இடத்துலையும் எழுதவே இல்லை. லாஃபிங் புத்தா இது ஒரு 40 வருஷம் 30 வருஷமாக வியாபாரமாக நம்ம நாட்டில் பல பேர் வியாபாரம் பண்ணி விற்றுட்டாங்க. அவங்கெல்லாம் என்ன திட்டுவாங்க, அது எனக்கு தெரியும். விற்றுட்டாங்க. வாங்குறவனுக்கு பணம் வந்து சேருதோ இல்லையோ, விற்கிறவன் எல்லாமே கோடீஸ்வரனாக ஆயிட்டாங்க. அதனால் இந்த கான்செப்ட் ஃபெயிலியர் கான்செப்ட். அதனால் நான் எனக்கு தெரிஞ்ச ஏழைகளுக்கு எல்லோருக்கும் சொல்கிறேன், கோடீஸ்வரன் ஒரு 5000 5000 செலவு பண்ணுறான், அது போகட்டும், அவன் வந்து சொசைட்டிக்காக செலவு. நீங்கள் ஏதாவது போய் ஒரு 100 ரூபாவுக்காக செலவு பண்ணி அந்த லாஃபிங் புத்தாவை வாங்கிட்டு வராதிங்கம்மா. செலவு பண்ணாதீங்க. வாங்கிட்டு வந்தாலும் யாராவது வாங்கினா அவங்களுக்கு கிஃப்டாக கொடுத்துடுங்க. லாஃபிங் புத்தா வாங்கக்கூடாது. குபேரன் என்று சொல்லப்படுகின்ற லாஃபிங் புத்தாவை வாங்கினால் வீட்டில் பணம் வராது, வராது, வராது. நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.